வா, என்ன வெயில், என்ன வெயில்! வா, இந்த வெயிலுக்கு ஒரு பாட்டில் பத்தாதாட்டம் இருக்குதே. இருக்கிறத குடிப்போம்டா, அப்பதான் தொண்டை தாங்கும். ஆ பா,
Sir courier, sir courier.
இந்த இறப்பா வர்றேன். ஏப்பா டேய், யாராவது இருக்கீங்களா? ஒரு பயில இருக்க மாட்டேன். இவன் வேற கத்திட்டு இருக்கேன். இந்த வரேனப்பா, இருப்பா. அந்த குடிப்பா. கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கு, யாரும் காணா. பரவாயில்ல. ம், நல்லா இருக்குப்பா. அதுக்குள்ள யாரோ வராங்களே. ஆட,
சார் வேற ஃபேமிலி பீஸ் வேற கேட்டாரு. என்ன கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு. யாரோ வராங்களே.
என்ன அது கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கு. போனதுங்க ஆனால் யாரும் காணோம். சரி, யாரும் பார்க்கல. கொஞ்சம் குடிச்சா யாருக்கு தெரியா போகுது. நல்லா இருக்கு. ஃபுல்லாக குடிச்சா சொல்ல வராங்க, ஃபுல்லாக குடிச்சு விடுவான்.
என்னடா அது, யாரும் குடிச்சிட்டு வச்சிருக்காங்க. சரி நம்மளும் குடிப்போம். நல்லா இருக்கப்பா. யாரோ வராங்களே.
இதை வாங்குறதுக்கு ஒரு பயிலும் காணாம். வெயிலுக்கு கூல்ட்ரிங்க்ஸை ஒழுங்கா குடிக்க விட்டாங்களா? என்னடா அது காணோம். நிறையா வச்சுட்டு போயிருந்தேனே, ஒன்றுத்தையும் காணோம். யாரு குடிச்சிருப்பா? இவங்கள கேட்டால் ஏடா கூடமா பதில் சொல்லுவாங்க. ஒருவேளை நான் தான் குடிச்சிருப்போனோ?